இதில் வந்து வடிவேல் சொல்லணும், அடாடா மண்டையில் இருக்க கொண்டையை மறந்துட்டோமேன்ற மாதிரி இதில் ஒன்று வந்து மிஸ்ஸிங்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி பார்த்தீங்களா மணி எவ்வளோன்னு பார்க்கலாம். மணி வந்து இன்றைக்கி பத்தரை. இன்னைக்கு காலையில் வந்து உப்புமாவெல்லாம் செஞ்சு நாங்கள் சாப்பிட்டாச்சு. பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து காலையிலேயே அதை பண்ணி வச்சிடலாம். எனக்கு ஒன்றும் முடியலை, நிறைய வேலை இருக்குது. இப்போ வந்து ரைஸ் கொஞ்சம் இருந்தது, அதனால் வந்து அதை நான் அப்படியே சூடு பண்ணிட்டேன். எனக்கு மட்டும், அதனால் வடிக்கலை. இப்போ வந்து இங்கே வந்து கொத்தவரங்காய் பொரியல் நல்லா தேங்காய் போட்டு செய்துட்டேன். அடுத்து இங்கே வந்து கொஞ்சம் வவ்வா மீன் தலை இருக்குது. அந்த தலையும் வாலும் போட்டு மீன் குழம்பு வைக்கலான்னு. கொஞ்சம் வெண்டைக்காய் போட்டால் நல்லா இருக்குன்னு ஒரு நாலு வெண்டைக்காய் போட்டிருக்கேன். நேற்று வாங்கிட்டு வந்த மீன் அது அது வந்து கொஞ்சம் ஸ்லைஸ் எல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இதுவுமே வச்சுருந்தேன். தலை வால் அதே மிளகாத்தூள் போட்டு பெரட்டி வச்சுட்டு இருந்தேன் வறுக்கிறதுக்கு. அதனால் அதை மட்டும் எடுத்து தனியாக எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து இதில் இப்போ மீனில் வேறு கொஞ்சம் மிளகாத்தூள் இருக்குது. அதனால் இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் அதுலேயும் இருக்குது, கொஞ்சமாக சேர்த்துட்டு மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் போடுறேன். தனியா பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் போடுறேன். இப்போ காஷ்மீர் சில்லி பவுடர் வந்து ஒரு அரை டீஸ்பூன். நம்ம பார்த்துட்டு நம்ம அப்புறம் எதுனாலும் சேர்த்துடலாம். இப்போ வந்து இதை வதக்கிட்டு ஒரு நாள் வெண்டைக்காய் போட்டு மீன் குழம்பு வைக்கும்போது நல்லா இருந்தது. நிறைய பேர் செய்யவும் செய்கிறாங்க. அதனால் ஓகேவா. இப்போ வந்து புளி வந்து கொஞ்சமாக கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்து விட்டுடலாம். குடம்புளி போடலான்னு இருந்தால் அது சுடுதண்ணியில் ஊற வச்சுட்டு நான் மறந்துட்டேன். அதனால் சரின்னு இந்த புளியே சேர்க்குறேன். இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தண்ணியாக தான் இருக்குது. மீன் குழம்புக்கு திக்காக வைக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். பட்டு தண்ணியாக தான் இருக்குது. இப்போ இதுலேயே வந்து நம்ம இதை எடுத்து வச்சுருக்க மீன் தலை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துடலாம். ஏன்னா அதுலேயே மிளகாத்தூள் கொதித்து வந்து அந்த மசாலா வாசனை போகணும் இல்லையா, அதுக்காக. மண்டை மண்டை மண்டைன்றாங்க சவுத் சைட்லலாம். நாங்கள்லாம் சென்னை வாசிகள்லாம் மண்டை சொல்ல மாட்டோம். நாங்கள் வந்து மீன் தலை அப்படி தான் சொல்லுவோம். அப்புறம் கருவாட்டு தலை அப்படி தான் சொல்லுவோம். பட் இவங்க பார்த்திங்கன்னா அவங்க ஒரு பாஷை அப்படி. ஓகே, இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். ஏன்னா அந்த மசாலா வாசனை போகணும். உப்பு மட்டும் பா போட்டுக்கலாம். அதுலேயுமே ஆல்ரெடி கொஞ்சம் உப்பு இருக்குது, ஏன்னா மீனில் போட்ட உப்புமே இருக்குது. அதனால இப்போ வந்து நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுப்போம். உப்பு பார்த்துட்டு மூடி வைக்கலாம். குழம்பு இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சு மசாலா போட்டால் பார்க்கலாம். இப்போ இது கூட இன்னொரு டிப்ஸும் சொல்லிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, இப்போ மாதிரி இந்த மாதிரி பாட்டிலில் போடும்போது அடியில் கொஞ்சம் காற்று பட்டு கட்டிடும். அது சில பேர் என்ன பண்ணுறது தெரியாத வச்சிருப்பாங்க. நிறையா கூட இருந்தால் கூட இருக்கும். அப்போ என்ன பண்ணுங்க, லேசாக வெது வெதுப்பான தண்ணி சூடு பண்ணி அதில் ஊற்றிட்டு நல்லா மெல்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பாருங்கள் எப்படி தண்ணி ஆயிடுச்சு பற்றி டிகாஷன். நிறையா இருந்தாலும் சரி கொஞ்சமாக இருந்தாலும் சரி எடுத்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டிங்களா நீங்கள் ரெண்டு நாள் மூணு நாளைக்கு கூட நீங்கள் காலியாகிற வரைக்கும் காஃபி எடுத்து போட்டுக்கலாம் அதில். அப்போ நல்லா சூடான பால் சுடு தண்ணி மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். வேஸ்ட் பண்ணாமல், பிகினர்ஸ்க்கு தெரியாது. நானே கூட சின்ன வயசில் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பூஸ்ட் போன்விட்டா வாங்கிட்டு வந்தாக்கா நிறைய பெரிய ஜார் வாங்கிட்டு வந்துடுவாங்க ஒரு கிலோ. அது சமயத்தில் கட்டி போயிட்டு நான் என்ன பண்ணுவேன் பார்த்தீங்கன்னா எடுத்து எவ்வளோ நாள் குப்பையில் போட்டிருக்கேன். ஏன்னா அப்போல்லாம் ஃப்ரிட்ஜும் கிடையாது. அதனால் நம்மளுக்கு அந்த யோசனை எல்லாம் வரவும் வராது. ஃப்ரிட்ஜ் இருக்கிறதுனால நிறைய அந்த மாதிரி ஐடியாஸ் வருது. இந்த டிப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த மாதிரி லைட்டர் வந்து நம்ம அந்த மாதிரி இடத்துல எங்கேயாவது போட்டுடுவோம். மழை காலத்தில் வந்து பத்தவே பத்தாது. அதுக்கு நான் என்ன பண்ணணும், எப்பவுமே நம்ம பக்கத்து ஸ்டவ் ஒன்று எப்படி இருக்கும், காலியாக இருக்கிறது சூடு மேலே வச்சுட்டிங்க வைங்களேன், எப்போ எடுத்தாலுமே உங்களுக்கு நல்லாவே எரியும். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சாதம், மீன் குழம்பு, கொத்தவரங்காய் பொரியல், அதுக்கப்புறம் ரசம், தயிர், இவ்வளோ எனக்கு இருக்குது. இவங்களுக்கு சப்பாத்திக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிடி இவ்வளோதான், ஒரு சின்ன பூ அளவுக்கு காலிஃப்ளவர் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தேன் க்ளீன் பண்ணிவிட்டு. இப்போ அதை வந்து நம்ம இப்படி பொடிசாக கட் பண்ணிவிட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம், பொடிசாக இல்லை சாரி, அப்படி சின்ன சின்னதாக வெட்டிட்டு இப்போ கூட ஏதாவது ஒரு காய் போட்டு, காய் போட முடியாது, உருளைக்கிழங்கு போட்டு சப்பாத்திக்கு சைட் டிஷ் பண்ணலாம் நான் நினச்சிட்ருக்கேன். உங்களுக்கு ஏதாவது ஐடியா தோணுதா பாருங்கள். அதை சாப்பிட போகிறது ரெண்டே பேர், ஒரு மூணு பேருக்கு ஆகுற மாதிரி. அது எவ்வளோ போடணும்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லாவே கொதிச்சு, நான் தக்காளி போட மறந்துட்டேன், லூஸ் பாட்டி இப்போ தான் எடுத்து போட்டேன் ஒரு பாதி தக்காளி. ஓகே, இப்படி போடும்போது நம்ம புளி கூடவே மீன் சேர்க்கும்போது பாருங்க, மீன் உடையிறதே கிடையாது. இதனால தான் அவங்களாம் அப்படி செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா அஞ்சு நிமிஷமாக கொதிச்சிட்ருக்கு. அப்படியே நம்மளோட கொத்தமல்லியை தூவி ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நம்மளோட சூப்பரான ஓவல் மீன், வவ்வால் மீன், பேம்ஃப்ரெட் மீன் குழம்பு பம்ஃப்ரெட் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோ ஆஃப் பண்ணியாச்சு. இது மூடிட்டு இப்போ என்ன பண்ணலாம், இந்த காலிஃப்ளவருக்கு ஒரு வேலை பார்க்கணும். ஒரு கிரேவி தயார் பண்ண போகிறேன். அதுக்காக அதில் சுடுதண்ணி போட்டிருக்கேன். இந்த மஞ்சள் தூள் ஒன்று தான் இன்னும் சேர்க்கல, இனிமேல் தான் சேர்க்கணும். இதில் வந்து ஒரு வெங்காயம், அப்புறமா மீடியம் சைஸ் தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி வச்சுருக்கேன். அவ்வளோதான். இப்போ வந்துட்டு இந்த காலிஃப்ளவருக்கு அந்த கிரேவி பண்ணிக்கிறதுக்கு இப்போ வந்து மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். அதில் வந்துட்டு இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையுமே ஒன்றா போடுறேன் நான். சும்மா அப்படி ஒன்றும் பாதியமாக சுற்றிட்டோன்னு வைங்களேன், அப்போ வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கிரேவி வரும். ஏன்னா தேங்காய் ஊற்ற போகிறது இல்லை இன்றைக்கி நம்ம, அதனால் இந்த ஐடியா நான் பண்ணுறேன். இப்போ இதில் வந்துட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள், அடுத்து மிளகாய் தூள் வந்து இதில் போதும், ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். தனியா பவுடர் ஒரு ஸ்பூன் முழுசாக போட்டுக்கலாம். அப்புறம் வந்து இதில் வந்து சால்ட்டு தேவையான அளவு, நீங்கள் அப்புறமா போடுற மாதிரி இருந்தாலும் போட்டுக்கோங்க. எனக்கு வந்து பழக்கம் இருக்கிறதுனால நான் இப்போவே சேர்த்துக்கிறேன். இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு, கொஞ்சமாக சீரகம் ஒரு கால் ஸ்பூன் போடுறேன். மிளகு, அப்புறமா வந்துட்டு தூள் இருக்குது, அது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு ஒரு அதிகமாக இருக்குமா என்னன்னு தெரியல. இதை வந்துட்டு இப்போ வந்து நம்ம லேசாக சுற்றி எடுத்துக்கலாமா? இதை என்ன பண்ணிட்டேன் பார்த்தீங்கன்னா, ஒரு தப்பு வேலை பண்ணிட்டேன். மிக்சி வந்து தேர்ட் பட்டன்லேயே இருந்திருக்கு. அது தெரியாமே நான் வந்து விப்பர் மோடு போட்டு போட்டு சுற்றுற சுத்த வேலை மிக்சி வந்து அந்த உல்டா சைடில் சுற்றிருக்கேன் பாருங்கள். என்ன பண்ணோம், இந்த மாதிரி தான் ஞாபகம் வந்து எப்போ பார்த்தாலும் எல்லாத்தையும் இப்படி தான் பண்ணுறது. அதனால கொஞ்சம் அரைஞ்சிடுச்சு. இல்லைன்னா நீங்கள் இப்படி அரைக்காதீங்க, கொஞ்சம் வந்து அப்படியே விப்பரில் போட்டு ஒரு ரெண்டு சுற்று சுற்றினா போதும். அது சுற்றுறதுக்குள்ளே இங்கே வந்துட்டு நான் இது வச்சுட்டேன். என்னப்பா குக்கர் இது வச்சுட்டேன், சின்ன குக்கரு வச்சுட்டா எப்பவுமே வேலை பார்ப்பேன் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா. போட்டாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். உருளைக்கிழங்கு போடலாமா பார்க்குறேன். ஒரு உருளைக்கிழங்கு அதிகமாகிடும், சாப்பிட முடியாது. இல்லை அப்படியே விட்டுடலாம். எனக்கு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன், ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். இந்த ஆயில் வேணும், ஏன்னா தேங்காய் எப்பவுமே சேர்க்கலைன்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் இந்த மாதிரி ஆயில் தேவை தான் படும். ஓகேவா? இப்போ இதில் வந்து இப்போ அரைச்சி வச்சுருக்க இதை எல்லாத்தையும் சேர்த்து விட்டுடலாம்.
இதை வதக்கிட்டு இப்போ குழம்பு மாதிரி ஆயிடுச்சு. அது ஒன்றும் பாதி பரவாயில்ல, ரொம்ப மசியலை, இருந்தாலும் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் மசிஞ்சிருச்சு. பரவாயில்ல, என்ன பண்ணுறது, வயசாகிற காலத்தில் எல்லாமே இப்படி தான் நமக்கு. இப்போ ஓப்பன் பண்ணிட்டேன், மூடி வச்சிருந்தேன். ஒரு நிமிஷம் வதங்கி வந்துடுச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்க சுடுதண்ணியில் போட்டு வச்சிருக்கேன் இந்த காலிஃப்ளவரை சேர்த்துடலாம். நீங்கள் வேணால் ஒரு உருளைக்கிழங்கு கூட போட போட்டுக்கலாம். நான் தெரியாமல் எல்லா காலிஃப்ளவரையுமே போட்டேன். சரி பரவாயில்ல இருக்கட்டும், ஒரு டேட்டா எல்லாமே இன்றைக்கி செய்வோம். ஒன்று ஒன்று தான் நான் சேர்ப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் ஒன்றும் பெருசாக பாதிப்பு கிடையாது, எல்லாருமே சாப்பிடலாம். வெறும் உருளைக்கிழங்கா போட்டு தான் டெய்லி சாப்பிடக்கூடாது. அப்படி பார்த்தா வாரத்துக்கு நமக்கு ஒரு கால் கிலோ உருளைக்கிழங்கு தேவைப்படும் தான். இது கொஞ்சம் வதக்கி விட்டுப்போம், கொஞ்சம் மூடி வைக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ வந்து மிக்சி ஜார் அலசினா தண்ணியை அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ திக்காக சப்பாத்திக்கு தானே வைக்கிறோம், அதனால் ரொம்ப தண்ணி வேணாம், குழம்பு மாதிரி. இதே வந்து தண்ணி விட்டு வரும் நம்மளுக்கு. கொஞ்சம் உப்பு மட்டும் பார்த்துட்டு காரம் வேணும்னா கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு காரம் எல்லாம் கம்மியாக தான் இருக்குது. இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மிளகுத்தூள், உப்பு, சீரகம் எல்லாம் சேர்த்து இப்போ தான் வறுத்து பொடி பண்ணேன். அதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பெப்பர் போட்டால் கொஞ்சம் அதுக்காக. பத்தலைனா நம்ம கடைசியில் கூட சேர்த்துக்கலாம். எப்பவுமே வறுத்து இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க வைங்களேன், இதுக்காக காரம் பத்தலைனா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே ஒரு டிப்ஸ் தான், நோட் பண்ணிக்கோங்க. இப்போது உப்பெல்லாம் பதமாக இருக்குது. நம்ம வந்து கொத்தமல்லியை சேர்த்துட்டு நம்மளோட கிரேவியை வந்து மூடிடலாம். அவ்வளோதான். மூடிட்டு ஒரு விசில் கண்டிப்பாக வைக்கணும். ஏன்னா இப்போ கிரேவி மாதிரி பண்ணுறதுனால கொஞ்சம் வேகணும். அதனால் ஒரு விசில் வந்து நான் ஆஃப் பண்ணிடலாம். நான் என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, குக்கர் ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு சின்ன உருளைக்கிழங்கு தோலை சீவிட்டு துருவி இருக்குல்ல கிரேட்டர், அதில் வச்சு நல்லா துருவி சேர்த்துட்டேன். ஏன்னா கொஞ்சம் அப்படி அது இருந்தால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும். வெறும் காலிஃப்ளவர் ஒரு மாதிரியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ நல்லாவே வந்து அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருந்தேன். நல்லா அது வெந்திருக்கும். இப்போ வந்து கொஞ்சமாக கரம் மசாலா பவுடர் இவ்வளோண்டு தான், இங்கே பாருங்க தெரியுதா பாருங்க, ஒரு கால் ஸ்பூன், ரொம்பலாம் இல்லை, ஏன்னா வீட்டில் பண்ண முடியுது. அவ்வளோதான். இதை அப்படியே மூடிட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு ஒன் மினிட் இருக்கட்டும். இதே மாதிரி இன்னொரு டிப்ஸையும் நான் சொல்லிடுறேன். இங்கே பார்த்தீங்களா, பட்டை லவங்கம், சோம்பு, இது ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் பார்க்காதவங்களுக்கு. இந்த மாதிரி பட்டை லவங்கம், பட்டை வகை இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு அஞ்சரை பாக்ஸில் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எடுத்து அந்த டைம் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். பார்த்தா தெரியுதா பாருங்கள். சோம்பு வறுத்து வச்சுருக்கேன், கசகசா வறுத்து வச்சுருக்கேன், கெட்டு போகாமல் இருக்க. லவங்கம், அப்புறம் மராட்டி மொக்கு, ஏலக்காய், அப்புறம் கரம் மசாலா பவுட்ரு வீட்டில் பண்ணது, நல்லா வாசனையாக இருக்கும். இந்த பக்கம் வந்து இந்த இது, அதாவது பேரே எப்பவுமே வராது, இது பேர் என்ன சொல்லுவாங்க எனக்கு மறந்து போச்சு. ஓகே, அது இது எல்லாமே ஏலக்காய், எல்லாமே ஜாதிக்காய் கூட போட்டுச்சு. இந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு கரம் மசாலா செய்யணும் அப்படின்னும் போது எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அதுக்குள்ளே இங்கே டீ வந்துச்சு, குடிக்க போகிறேன். இதுவுமே வந்து நல்லாவே இதாகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதான் நம்மளோட காலிஃப்ளவரு பொட்டேட்டோ கிரேவி. இது சரி, நல்லா ஒரு மூணு பேர் கம்மியாக சாப்பிட்றவங்க, நல்லா சாப்பிட்றவங்களா இருந்தால் ரெண்டு பேருக்கே போடுறோம். மேலே வந்து கொத்தமல்லி தூவிட்டு நல்லாயிருக்கும் இந்த மாதிரி தேங்காய் இல்லாமல் செய்கிறதுக்கு. ஓகேங்களா? அதே போல் கரம் மசாலா பவுடர் மட்டும் இந்த மாதிரி வந்து ஓப்பன் இதில் வச்சு வச்சிட்டிங்கன்னா வாசனை கண்டிப்பாக போயிடும். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு இந்த மாதிரி ஒரு டைட்டாக இருக்கிறது போட்டு மூடி வச்சிங்கன்னா ஸ்மெல் அப்படியே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், என்ன சமையல் அப்படி பார்த்துடலாம். இப்போ வந்துட்டு இங்கே வந்து சாதம், இங்கே பாருங்க நேற்று சாதம் இருக்கா, இங்கே அடுத்து வந்து இங்கே கொத்தவரங்காய் பொரியல் வச்சுருக்கேன். இங்கே வந்து நல்லா ஒரு ஒவ்வா மீன் குழம்பு, தலையும் வாலும் போட்டு ஒவ்வா மீன் குழம்பு. அடுத்து இங்கே வந்துட்டு காலிஃப்ளவரு பொட்டேட்டோ ஒன்று போட்டுட்டு சப்பாத்திக்கு கிரேவி. இங்கே சப்பாத்தி சுட்டு டின்னர் பாக்ஸுக்கு அது வச்சுட்டேன். இங்கே வந்து நண்டு வேறு ஒன்று இருக்குது, அப்புறம் ரசம் இருக்குது. இவ்வளோ தான். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்ச். இப்போ வந்து டின்னர் பாக்ஸுக்கு வச்சுட்டேன் சப்பாத்தி மூணு எப்பவும் போல். இங்கே வந்து கொஞ்சமாக இந்த காலிஃப்ளவர் கிரேவி இன்றைக்கி தேங்காய் இல்லாமல் பண்ணியிருக்கோம் இல்லையா, நல்லாயிருக்கும். அவ்வளோதான் வச்சாச்சு. அடுத்து வந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு போட்டு வந்துட்டேன். இப்போ வந்து மணி வந்து ரெண்டே கால் ஆகுது. என்ன போட்டு வந்திருக்குன்னா சோறு, ஓவல் மீன், வவ்வா மீன் குழம்பு, அந்த அலை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அடுத்து இங்கே வந்து நம்மளோட நண்டு இருக்கு இல்லையா, நண்டோட பாடி பார்ட் ஒரு பாடி மட்டும் இருந்துச்சு, டெட் பாடி, அதை மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் இங்கே வந்து கொத்தவரங்காய் தேங்காய் போட்டு பொரியல். இப்போ சாப்பிட்டு பார்த்து குழம்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் இப்போ சொல்லிடுறேன் உங்ககிட்ட. இப்போ பார்த்தீங்களா மீன் குழம்பு நல்லா தான் இருக்குது. இதில் வந்து வடிவேல் சொல்லணும், அடாடா மண்டையில் இருக்க கொண்டையை மறந்துட்டோமேன்ற மாதிரி இதில் ஒன்று வந்து மிஸ்ஸிங்கு. அதனால் குழம்பு வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட் தெரியாமல் இருக்குது. என்ன காரணம்னு சொன்னால் சாதம் வந்து நேற்று சாதம் சூடு பண்ணி சாப்பிட்டுட்ருக்கேன். ஓகேவா? இது சுட சுட சோறுக்கும் இந்த மீன் குழம்புக்கும் அதுவுமே ஒரு டேஸ்ட்டு. எல்லோரும் சொன்னால் மறுநாள் குழம்புன்னு, இதுவுமே ஒரு டேஸ்ட்டு தான் சூடு குழம்புக்கு. சரி, என்ன பண்ணோம் இப்போ, இது வந்து கொத்தவரங்காய் பற்றி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. நான் சாப்பிட்டு பார்த்தேன், அது நல்லா இருந்தது. இந்த நண்டு நேற்று தான், இந்த மண்டையும் இதுதான். இப்போ வெண்டைக்காய் போட்டு குழம்பு வச்சு நல்லா தான் இருக்கும் குழம்பு. ஓகே, நான் சாப்பிட்டுறேன்.